om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் எத்தனை தூரம் சொன்னாலும், என்னதான் உனக்கு அன்பா சொன்னாலும் கோவப்பட்டு சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் உன் மனசுல ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த வாழ்க்கை நமக்கு இவ்வளவு கஷ்டங்களை தருதே, இன்னும் நம்ம என்னெல்லாம் கஷ்டப்பட போறோமோ, நம்ம பிள்ளைங்களோட எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ, இன்னும் இன்னும் நம்ம வாழ்க்கை எப்படி மாறப்போதோன்ற அந்த பயத்தை முதல்ல உனக்குள்ள இருந்து தூக்கி போடு. யாமிருக்க பயமேன்னு நான் சொன்னதை நீ மறந்து விட்டாயா என்ன? இதுவரைக்கும் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த முறையும் நிச்சயம் அத்தனையையும் கடந்து வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். வலி, தோல்வி, ஏமாற்றம் இது எல்லாத்தையும் தாண்டி நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு இந்த murugan உனக்கு வழிகாட்ட போறேன். முதல்ல உனக்குள் இருக்கிற நம்பிக்கையை அதிகப்படுத்து, சோம்பேறித்தனத்தை தூக்கி போடு. இத்தனை நாளா உன் வாழ்வில் இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் இப்போதே இந்த murugan தீர்த்து வச்சிடுறேன் என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையோட இருந்தினா இனிமே நீ நினைச்சது எல்லாமே உன் வாழ்க்கையில வரிசையாக விமரிசையாக நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என்னை சரணடைஞ்ச பிறகு இப்போ உன் வாழ்க்கையில எத்தனையோ நல்ல மாற்றங்கள் வந்துருச்சு. ஆனா நீ நல்ல மாற்றங்களை பத்தி யோசிக்காம, நல்ல விஷயங்கள் நடந்ததையெல்லாம் யோசிக்காம, நடந்து முடிஞ்ச கெட்ட விஷயங்களை பத்தியே பழைய யோசனையிலேயே ஏன் இன்னும் இருக்கிறாய்? உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னவோ நடந்து முடிஞ்ச தீய விஷயங்களையும் கஷ்டமான நிகழ்வுகளையும் பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்க. இப்படி பழசையே யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா நீ என்னுடைய நிழலுக்கு எப்படி வர முடியும் என் செல்வமே?
அதனால இனிமேலாவது இந்த murugan மேல பாரத்தை போட்டுட்டு என்னை சரணடைந்து விடு. இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என் நாமத்தை சொல்லும் உன் வாழ்க்கையில நீ நினைச்சதை விட இனி எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி கொடுத்து உனக்கு தேவையானதையும் உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். நீ கொஞ்சம் பொறுமையா அமைதியாக இருந்தாலே கூடிய சீக்கிரம் உனக்கு மனநிறைவை உண்டாக்கக்கூடிய, உனக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை இந்த murugan நான் நடத்தி கொடுப்பேன். எப்போதும் எல்லா விதத்திலும் நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உன் சுமைகள் எதுவாக இருந்தாலும், மன வருத்தம் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட இறக்கி வச்சிரு. இனிமே உன் வாழ்க்கையில எல்லா கனவுகளையும் நனவாக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். எந்த சூழ்நிலையிலையும் உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் இப்போது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு என் செல்வமே. என்னதான் மற்றவர்கள் உன்னை அமுக்கினாலும் நசுக்கினாலும் அடக்கி ஒடுக்க நினைச்சாலும் அதை நினைச்சு வேதனைப்படாம என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவார்ன்ற நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவா. உன் வாழ்க்கையில இனி மகிழ்ச்சி உண்டாகும்படியும் மன சந்தோஷம் கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
நீ எந்த செயலை செய்தாலும் முருகா சரணம்னு என்னை சரணடைஞ்சிட்டு செஞ்சீனா அதை வெற்றி அடைவதற்கு நான் காரணகர்த்தாவாக மாறி போவேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லா புண்ணியங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். எந்த கஷ்டமும் படாமலேயே நீ சுகமா சந்தோஷமா வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சீனா அது முடியாத காரியம் அல்லவா? எப்போது ஒரு மனிதன் குழந்தையாக இந்த பூமியில் பிறக்கிறானோ அப்போதே அவன் துன்பங்களையும் தோல்விகளையும் கடந்துதான் வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு தலைவிதி எழுதப்பட்டது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் சுகமாக ஜெயிச்சிட முடியாது. கஷ்டங்களை தாண்டி கடந்து வர பழகு. எந்த அளவுக்கு கஷ்டத்தை தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உயர்வு வந்து சேரும். உன்னுடைய எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு கட்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துவிடு என் செல்வமே. கூடிய சீக்கிரம் இந்த murugan நானே உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வைக்கிறேன். யாராவது உன்னை அசைச்சு பார்க்க நினைச்சாலும் கீழே தடுமாறி விழ வைக்க நினைச்சாலும் அவர்களை கீழே தள்ளி விட்டுட்டு உன்னை நிச்சயமாக நான் உயர்த்தி பிடிப்பேன். என்னை அசைத்து பார்க்க நினைப்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்ன? நம்பிக்கையோட இரு, நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த murugan எப்போதும் உன்னை பாதுகாத்து கொண்டேதான் இருக்கிறேன். உனக்கு வரும் துயரங்களும் உன் மனசுல இருக்க குழப்பங்களும் உடல்நல பிரச்சனைகளையும் அனைத்தையும் நான் தீர்த்து வச்சிடறேன். om muruga சரணம்னு சொல்ல சொல்ல இந்த murugan உன் குறைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திடுவேன் என் செல்வமே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாழ்க்கையில மாறிக்கிட்டே தான் இருக்குன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குதுன்னு நடக்கிற விஷயங்களை பத்தி யோசிக்காம நடப்பதை ஏற்றிக்கொண்டு கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நீ வாழ முயற்சி செய். கூடிய சீக்கிரம் உன் நிலைமை உயரப்போகுது. நீ எப்போதும் பணிவோட இருக்கணுமே தவிர ஆணவம் உனக்குள்ள வர வேண்டாம். இனி எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மாறும். நீயும் உன் நிலைமையை மாற்றிக்கொள்ளாமல் மனமொத்து சரியாக அனைத்தையும் செய்ய தயாராகு. சில சமயம் நீ விரும்புவது உரிய நேரத்தில் உன் கைகளில் வந்து சேரலைங்கிறது உண்மைதான். அதுக்காக நீ கேட்டதை நான் செஞ்சு தரமாட்டேன், உன் வேண்டுதலை நான் ஏற்கவில்லை என்பது அர்த்தம் அல்ல. நீ கேட்டதை இப்போது பெறுவதற்கான காலகட்டம் கிடையாது. அதை பெறுவதில் சில சிக்கல்கள் இருக்குதுன்றதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் சரியான நேரமும் காலகட்டமும் வரும்னு நான் அதை உனக்கு செஞ்சு கொடுக்காம இருப்பேன். ஆனா கண்டிப்பா உரிய நேரத்தில் உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துரும் என் செல்வமே.
தன்னம்பிக்கையும் தைரியமும் உன் வாழ்க்கைக்கான அச்சாணியாக இருக்கட்டும். நீ எப்போதும் தைரியமாக இரு. எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியத்தை கைவிட்டுற வேணாம். எல்லார் முன்பாகவும் நீ ஜொலித்து பிரகாசித்து சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கையில சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடக்காத போது, சில சூழ்நிலைகள் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும்போது கவலைப்படாதே என் செல்வமே. ஏன்னா நீ கவலைப்படுறதால அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அதற்கு பதிலாக அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை உருவாக்கு. கண்டிப்பா உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த murugan தீர்வை வரவழைப்பேன். எந்த சூழ்நிலையும் உனக்கு எதிராக நினைக்காம அதனை ஏற்றுக்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயற்சி செய். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா என் துணையால் நீ நிச்சயம் ஜெயிப்பாய். இப்போது ஆழ்ந்த துயரத்திலும் வருத்தத்திலும் இருக்கும் உனக்கு உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். இந்த murugan உன் மேலே இரக்கப்படலை, என் அருளை உனக்கு கொடுக்கவில்லை என நீ நினச்சிக்க வேண்டாம். என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல அல்லவா இந்த murugan உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உனக்கான நல்ல நேரத்தை நான் வரவழைப்பேன். இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகிச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாரு. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றத்தை நான் உண்டாக்குவேன். உன்னை ஆசீர்வதிச்சு உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய நீண்டகால போராட்டத்துக்கு இப்போது நிறைவு காலம் வந்துருச்சு. உன் தியாகத்துக்கான பலனையும் இனி நீ தாராளமாக அனுபவிக்க போற. கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழும்படி இந்த murugan செய்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். உன் எண்ணங்கள் அனைத்தும் வண்ணங்களாக மாறப்போகுது. உனக்காக யாருமே இல்லையே, உன் வாழ்க்கையில எல்லாமே தப்பா நடக்குதே, என்ன செய்யறதுன்னு நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். தவறாக நடக்கும் விஷயங்களை சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் வரவழைக்கிறேன். கோபங்கிறது ஒரு வலுவான புயல் காற்றை போன்றது. புயல் அடிக்கும்போது எல்லாருக்கும் எப்படி கஷ்டமா இருக்குமோ, பிரச்சனைகளை தருமோ, அதே போலதான் உன் கோபமும் எல்லாரையும் பயமுறுத்தக்கூடிய பிரச்சனைகளை தரக்கூடிய விஷயங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் தென்றல் காற்றாக, அமைதியின் மறு உருவமாக, அழகாக, பொறுமையாக, கவனமாக, நிதானமாக, பக்குவமாக பேச கத்துக்கோ. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் சரியாக செய்ய பழகு. உன்னுடைய எல்லா கனவுகளையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் இந்த murugan செஞ்சு தரேன். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. உன் லட்சியம் அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என் செல்வமே.
என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களையும் நான் சொல்லித்தர்றேன். உனக்கு பிடிச்ச மனிதர்களோட நீ சிரிச்சு பேசு. உனக்கு பிடிக்காத மனிதர்களோடு நீ சிந்திச்சு பேசுனாதான் நாளைக்கு அவர்கள் மூலமாக உனக்கு பிரச்சனை வராது. நல்ல பிள்ளையாகி நீ வாழ்க்கையில இன்னும் ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டீனா அப்புறம் உன்னை விட்டு யாருமே எங்கேயும் விலகி போக மாட்டாங்க. எல்லாரும் உன்னை சூழ்ந்து கொண்டு உன் தேவை உன்னை மூலமாக அவர்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள தயாராக இருப்பார்கள். நீயும் எப்போதும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நம்பிக்கையான வார்த்தைகளை பேசக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. நீ தேடி தேடி வளர்த்துக்கிட்ட நல்ல பண்புகள் நிச்சயமாக எல்லாருக்கும் நன்மை தரும் விதத்தில் மட்டுமல்லாமல் உனக்கும் அது நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என் செல்வமே. என்னை சரணடைந்த உனக்காகவே உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். மென்மேலும் நீ உயர்ந்து ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகளையும் இந்த murugan உனக்காக உருவாக்கி தரப்போறேன். அதனால இனி நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என்னை நீ எத்தனை முறை வணங்குற, எத்தனை முறை முருகா முருகான்னு என் பேரை சொன்னங்கிறது எனக்கு முக்கியமல்ல. நீ எத்தனை முறை என்னை வணங்கினாலும் அதன் மூலமாக உனக்கு புண்ணியம் கிடைக்க போறதில்ல. நீ எப்படிப்பட்ட மனசோட என்னை வணங்கினாய் என்பதுதான் முக்கியம். நல்ல மனசோட உண்மையாகவே நேர்மையாகவே என்னை வணங்குறியா, அல்லது சும்மா தேவைக்காக காரியம் நடக்கணுங்கிறதுக்காக என்னை வணங்குறியான்றது தான் பார்ப்பேன். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நல்ல மனசோட நல்லெண்ணம் கொண்ட பிள்ளையாக நீ என்னை வணங்கினாதான் அதற்குரிய புண்ணியம் உனக்கு உண்டாகும் என் செல்வமே. வெயில் காலம் வரும்போது சூரியனை சுட்டெரிப்பதை பார்த்து எல்லாரும் அதை திட்டுவாங்க. ஆனால் மழைக்காலம் வரும்போது குளிர்காலம் வரும்போதும் அந்த சூரியன் நடந்தா நல்லா இருக்குமே, வெயில் வந்தா நல்லா இருக்குமே, ரொம்ப குளிருதேன்னு அதை எதிர்பார்க்கிறார்கள் அல்லவா? அதே போலதான் இன்னைக்கு உன்னை வேணாம்னு சொல்றவங்களும் வெறுப்பவர்களும் நாளைக்கு உன்னை தேடி நீ இருக்கிற இடத்துக்கே வந்து உனக்காக காத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கூடிய சீக்கிரம் இந்த murugan உருவாக்கி தர்றேன். உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தும் வரையிலும் கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உன்னுடைய யோசனை எப்போதும் பெருசாக அழகானத வாழ்க்கையை முன்னேற்றக்கூடியதாக இருக்கும்படி அமைச்சுக்கோ. உன் சிந்தனைகளை எல்லாம் சரியாக அமைச்சுக்கிட்டு அதை படிப்படியாக செயல்படுத்தும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான உயர்வு உண்டாகும் என் செல்வமே. நடந்ததையெல்லாம் நீ மறந்துடணும்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நடந்ததுல உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களும் இருக்கு, கெட்ட விஷயங்களும் இருக்கு. அதனால அதில் இருக்கக்கூடிய அனுபவங்களை நீ எடுத்துக்கோ. அந்த அனுபவம் உனக்கு துணையாக வலிமையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன் இது நடக்க மாட்டேங்குது அது நடக்க மாட்டேங்குதுன்னு நடக்காத விஷயத்தை நினைச்சு பயப்படாம அதை எப்படி வெற்றியாக மாற்றுவதுன்னு யோசி. என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு எல்லா வகையிலும் வெற்றியை தர தயாராகவே நான் இருக்கிறேன். இப்போது கூட உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். நீ எப்போதும் மன தைரியத்தோட இரு. நீ பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். உன் செயல்கள் யாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் அதன் மூலமாக மகிழ்ச்சியும் மனநிறைவும் உனக்கு உண்டாகும்படியும் நான் நிச்சயமாக செய்வேன் செல்வ.